ஒளிமையம் போற்றி, ஒலிமையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை உக்கனல் போற்றி.
சர்க்குருவை போற்றி நிதம் சாதனைகள் செய்வதற்கு சாட்சியாகி நின்ற ஜோதியே, சப்தமாகி வெப்பமாகி சங்கமித்து உள்நிறைந்த சத்தியமே மூல ஆதியே, கற்பகமாய் கண் கலந்து கனல் உணர்வில் கருணையீந்த கடவுளெனும் ஞான பிரம்மமே, கை குவித்து கர்ம வினை கசடுகளை தீர்ப்பதற்கு கால் பணிந்து நின்ற நேரமே, முற்பிறவி புண்ணியமாய் முத்தொளிமை குரு கிடைக்க முன் கலந்து நின்ற வேளையே, முகமலரின் முனைகளிடை முச்சுடரின் கனல் அளித்து முக்தி நிலை தந்த வள்ளலே, சிற்பரமாய் தற்பரமாய் சிரசிடையில் சிவமளித்த சிவகுருமை நாத வேதமே, செய் தவத்து சீர்பணிக்குச் செம்பொருளே காப்பாக சேவித்தோம் காக்க வேண்டுமே என்று ஞான சத்குருவை வணங்கி செம்பொருளாய் சுடரும் ஒளி மையம் என்கின்ற இறை மையத்தின் விலாசத்தை அறிமுகப்படுத்தி பிரபஞ்ச பெருவெளியெங்கும் தியான அமைதியும் ஆனந்தமும் நிரம்பி வழிய போற்றித் திருவமுதம் என்ற அருள் வளர் புண்ணிய பொன்மலரை சிரசென்ற சிற்றம்பலத்தில் சூட்டி பிறவி பயன் காட்டும் மகா மந்திரங்களை ஆத்ம சமர்ப்பணம் செய்கின்றோம். பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களும் ஒளி ஒலியின் அதிர்வுகளால் உண்டான திருப்பொழுது. இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் ஐந்தோடு ஐந்தாகி 25 தத்துவங்களாய் வெளிப்பட்டு பிண்டம் என்கின்ற உடற்கூடு உண்டான திருப்பொழுது. மேலும் 25 பூத அணுக்களும் 25ஓடு கலந்து 625 பூத கணங்களாய் உற்பத்தியாகி அண்டம் என்கின்ற உலகம் தோன்றிய திருப்பொழுது. தொடர்ந்து 625 பூத நுண் அணுக்களோடு 625 பூத அணுக்கள் இணைந்து 3,90,625 பூத பெருமண்டலமாய் விரிவடைந்து பிரபஞ்சம் என்கின்ற பேரண்டம் நிலை கொண்ட திருப்பொழுது. இந்த அண்ட சராசர ஆனந்த பெருவெளியை, விரிவடைந்த அணு மையத்தை புறத்தில் ஆய்வு செய்வது விஞ்ஞானம். அதே பஞ்சபூதங்கள் சுருங்கி உள் அடங்க அதனை ஒளி மையம் என்று முன்மொழிந்து அகத்தில் ஆய்வு செய்வது மெய்ஞானம். இந்த மெய்ஞானம் என்ற ராஜபாதையில் எத்தனை சித்த புருஷர்கள், எத்தனை முனி புங்கவர்கள், எத்தனை மகான்கள், எத்தனை ஞானிகள், எத்தனை பாரவான்கள், தீர்க்கதரிசிகள், அவுலியாக்கள், அத்தனை பேரும் ஒட்டு மொத்தமாய் சொன்ன ஞான ரகசியம் என்ன? பிறவி பயன் என்று எதனை முன்மொழிந்தார்கள்? இந்த தேகம் வந்த காரணம் என்ன? ஜீவன் வந்த காரணம் என்ன? இந்த மண் செழிக்க மண்ணில் இறங்கி வந்த அத்தனை பெரியோர்களும் சொன்னது என்ன? எத்தனை வேதங்கள், எத்தனை கிரந்தங்கள், எத்தனை மணிமந்திர ஔஷதங்கள், எத்தனை மதங்கள், எத்தனை சடங்குகள், எத்தனை சம்பிரதாய சத்தியங்கள், எத்தனை நூல்கள், எத்தனை தத்துவ குறியீடுகள், அத்தனை வேத வேதாந்தங்களும் சித்தாந்தங்களும் மார்க்கங்களும் சொன்னது என்ன? நித்திய பெருநிதியாய் நிஷ்கல நிராமய ரூப அரூபமாய் நின்று துலங்கும் ஒளி மையம் என்கின்ற ஒரே இலக்குதான் உலகின் சகல இயக்கங்களும். அந்த ஒளி மையத்தை போற்றும் பூரண சரணாகதியே போற்றித் திருவமுதம். சகல ஜீவராசிகளும் தோன்றி ஒடுங்கும் ஒளி மையத்தை போற்றிப் பணியும் ஞான சமர்ப்பணமே போற்றித் திருவமுதம். தியானத்தோடு கேளுங்கள், தியானம் செய்ய கேளுங்கள். பிறவியின் ஒரே இலக்கு ஒளி மையம். பிறவி பயன் பெற ஒரே குறி, ஒரே குறியீடு ஒளி மையம். கனல் பொங்கும் கற்பக காருண்ய கலா ரகசியம் ஒளி மையம். வைர வைடூரிய மாணிக்க மரகத பொன்வட்ட சிம்மாசனம் ஒளி மையம். அந்த ஒளி மையத்தின் அருட்பொழிவே போற்றித் திருவமுதம். காலம் காலமாய் காலம் எதிர்பார்த்த ஞானப் பெரும் பரிசே போற்றித் திருவமுதம். மோட்ச சாதனமாய் விளங்கும் பிரணவ பெரும் கொடையே போற்றித் திருவமுதம். ஒளி மையம் போற்றி, ஒலி மையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை உட்கனல் போற்றி. உலகின் சர்வ சகல இயக்கங்களும் ஒளி மையம் என்கின்ற ஆதியை குறித்தே. பணிவோடு தொட்டுத் தொடருங்கள். பணிவுதான் ஞானத்தின் ஆரம்பம். கர்ம பந்தம் என்கின்ற வினைப்பதிவே ஆணவ அகங்காரத்தை தலை சுமத்தி மாயா மலத்தால் பிறவியை இயக்குகிறது. இந்த மலம் நீக்கி ஜனன மரண சாவியை கைகொண்டு பிறவா வரம் பெற்று பிறவி பயன் காண மௌனமாய் கேளுங்கள். பிறவி பயன் காட்டும் ஞான மந்திரங்கள். இந்த பிறப்பு எதற்காக? மீண்டும் பிறவாமல் இருப்பதற்காக. நம்பிக்கையோடு ஓதுங்கள், சகலமும் சித்தி பெறும்.